தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கைலாசப்பட்டியில் மலை மேல் கைலாசநாதர் கோயில் வந்து இருக்குதுங்க. இந்த கோயில் வந்து அமைந்துள்ள இடம் வந்து மிகவும் அடர்ந்த வனப்பகுதி தாங்க. மிகவும் புகழ்பெற்ற இந்த கோயிலில் வந்து பலர் பௌர்ணமி கிரிவலம் வந்து போவாங்க. அப்படி வந்து போகும் நேரத்தில் பக்தர்கள் சிலர் மலை மேல் சிறுத்தை இருக்கிறதை பார்த்துருக்குறாங்க. இந்த சிறுத்தை வந்து உலா வந்த காட்சி சமூக வலைதளங்களில் பரவியது. இந்த நிலையில் அங்குள்ள கண்காணிப்பு கேமராவில் சிறுத்தை உலா வந்தது உறுதியாகி இருக்குதுங்க. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கைலாசநாதர் கோயிலில் மிகவும் பழமையான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க கோயில்களில் ஒன்றுங்க. இந்த கோயில்களில் சிவபெருமானுக்கு உகந்த நாளாக பிரதோஷ நாளில் இங்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் நடைபெறுவது வழக்கங்க. இந்த நாளில் பக்தர்கள் கூட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அதே போல் வருடாந்திர மகா சிவராத்திரி விழா இங்கு மிக சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. அதே போல் இங்கு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஏராளமான மக்கள் வந்து கிரிவலம் வருவாங்க. மிகவும் விசேஷமான இந்த கோயிலுக்கு தேனி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள்லாம் வந்து போகிறது வழக்கங்க. கைலாசநாதர் கோயிலை பொறுத்தவரை மிகவும் அடர்ந்த வனப்பகுதியை ஒட்டியுள்ள மலைக்குன்றில் அமைந்திருக்குதுங்க. இந்த பகுதி முற்றிலும் அடர்ந்த வனப்பகுதிங்க. அகமலையை ஒட்டி அமைந்திருக்குதுங்க. இதில் சிறுத்தை, புலி, யானை, கரடி, மான்கள், காட்டு மாடு போன்ற பல்வேறு வகையான விலங்குகள் இருக்குதுங்க. குறிப்பாக சிறுத்தை அடிக்கடி உலா வரும் பகுதியாக கைலாசநாதர் கோயில் பகுதி வந்து இருக்குதுங்க. இதனால் அந்த பகுதியில் வந்து விவசாயிகள் வளர்த்து வரும் ஆடுகள், நாய்களை சிறுத்தை அடிக்கடி வேட்டையாடி வருதுங்க. கடந்த வாரம் பௌர்ணமி கிரிவலம் சென்ற பக்தர்கள் மலையில் சிறுத்தை இருக்கிறதை பார்த்துருக்குறாங்க. அப்போது எடுக்கப்பட்ட சிறுத்தை உலா வந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவியது. இதையடுத்து சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணிக்க மலைப்பகுதியில் நாலு இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் வனத்துறையினருக்கு ரோந்து பணியில் ஈடுபட்டு வர்றாங்க. இந்த நிலையில் கைலாசநாதர் கோயில் மலைப்பகுதியில் நேற்று மீண்டும் சிறுத்தை உலா வந்தது. வனத்துறையினர் வைத்திருந்த கண்காணிப்பு கேமராவில் சிறுத்தை உலா வந்த காட்சி பதிவாகி இருந்தது. தற்போது அந்த காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குதுங்க. இதனால் மலைப்பகுதியை ஒட்டிய குடியிருப்புகளில் வசிக்கும் பொதுமக்கள் வந்து பீதியில் இருக்காங்க. எனவே சிறுத்தையை கூண்டு வைத்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதியில் கொண்டு போய்விட விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வனத்துறையினருக்கு பொதுமக்கள்லாம் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க.